ஒரு நாட்டுக்காகவும் குழந்தைக்காகவும் ஒரு அம்மன் ஒரு மன்னனை வதம் பண்ண கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த உண்மையான கதை இது. கொண்டித்தோப்பு பகுதிய வல்லாளன்னு ஒரு மன்னன் ஆண்டுட்டு வந்தான். ஊரு செழிப்பா இருந்தாலும் மக்கள் நிம்மதியா இல்ல. ஏன்னா மன்னனோட ஆட்சி சிறப்பா இல்ல. மக்கள் இருக்கிற செல்வங்களை வரின்ற பேர்ல மன்னன்ட்ட குடுக்குறாங்க. நிறைய வரிகளை மன்னன் விதிக்கிறான். வல்லாளன் மனைவி கூட பேராசை புடிச்சவ. ராஜா மக்கள்கிட்ட இருந்து செல்வங்களை சுரண்டி ராணியை திருப்திப்படுத்துறான். ஊரே பசியில இருக்கு. ஆனா வல்லாளனும் மனைவியும் சுகபோகமா இருக்காங்க. அதனால மக்கள் கடவுள்கிட்ட போய் வேண்டுறாங்க.
அம்மா தாயே, எங்க ஊர் மக்கள் நிம்மதியா இல்ல. நீதான் தாயே இந்த ஊருக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்கணும்.
எல்லாரும் கும்பிட சாமி உள்ள இருந்து வந்துச்சு.
நீ கவலைப்படாத, இந்த ஊருக்கு நன்மை செய்ய நான் வருவேன்.
அவ சாமிக்கு நன்றி சொல்றாங்க. இந்த பக்கம் அந்த மன்னன் ஊர்வலம் வர்றான். முனிவர் ஊருக்கு ஒதுக்குப்புறமா தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மன்னனுக்கு இப்படி முனிவர் நிம்மதியா உட்கார்ந்து இருக்கத பார்த்து கோவம். தன்னோட காலை வச்சு உதைச்சி அவரை விழ வைக்கிறான். கோபமான முனிவர்,
வள்ளலா, என்ன ஒரு ஆணவம்! உன் அழிவு காலம் நெருங்கிவிட்டது. உன் குழந்தை பூமியை தொட்டவுடன் நீ இறந்து விடுவாய்.
அவன் அப்ப கூட அலட்சியமா இருக்கிறான். இப்படியே நாட்கள் போது. கொஞ்ச நாள்ல வல்லாளனோட மனைவி மாசமாகிறா. இப்போ அவளுக்கு இது நிற மாசம். காட்டு பக்கம் மனைவிய கூட்டிட்டு சுற்றுலா போறான். அங்க அவளுக்கு பிரசவ வலி வருது.
கடவுளே, அம்மா தாயே, பராசக்தி, என்னை காப்பாத்து.
சொன்னது கோவில் இருக்கிற அம்மன் வெளியில வர்றாங்க. அம்மனுக்கு இப்போ மக்களோட வேண்டுதலும் நினப்புல இருக்கு. அதே நேரத்துல வலியில துடிச்சுக்கிட்டு இருக்க அந்த ராணியோட வேண்டுதலும் அழுகுரலும் காதுல கேக்குது. தன்னை இப்ப ஒரு மருத்துவச்சியா மாத்திக்கிறாங்க. காட்டுக்குள்ள போறாங்க. மன்னன் தன்னோட மனைவிய படுக்க வச்சுட்டு ஊருக்குள்ள யாராவது இருக்கலாங்களான்னு பாக்குறதுக்காக கிளம்பி நடக்கிறான். எதுக்க அந்த மருத்துவச்சி வராங்க.
யாரும்மா நீங்க?
நான் மருத்துவச்சி, பெரியாச்சின்னு சொல்லுவாங்க. உன் மனைவிக்கு நான் பிரசவம் பார்க்கறேன்.
ரொம்ப நன்றி அம்மா. ஆனால் ஒரு நிபந்தனை, குழந்தை உடம்ப தரையில் படாமல் எடுக்கணும். அப்பதான் நான் உயிர் வாழ முடியும். இது என்னோட சாபம்.
அந்த பெரிய ஆச்சியும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. குழந்தை தரையில படாம இருக்க மடி மேல அவளை கிடத்திக்கிட்டு பிரசவம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் மன்னன் நிக்கிறான். கொஞ்ச நேரத்துல குழந்தையும் பிறந்துச்சு. பெரியாச்சி குழந்தைய கையில எடுத்தாங்க. குழந்தை பிறந்தது தெரிஞ்ச வல்லாளன் இந்த பக்கம் பாக்குறான். தான் கையில இருந்த கத்தியை எடுக்கிறான். பெரிய ஆச்சி இத பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க.
என்ன செய்ய வர்ற?
இந்த குழந்தை என் உயிருக்கே ஆபத்து, அதான் நான் கொல்ல போறேன்.
சொல்லி அவ அங்க இருந்து குழந்தைய தாக்க ஓடி வர பெரியாச்சி அம்மன் குழந்தைய மறைய வச்சு அவனை போய் தடுத்தா.
யார் நீ? என்ன செஞ்சாலும் நான் அந்த குழந்தைய கொல்லாம விட மாட்டேன்.
சொல்லிட்டு மன்னன் ஓடி வர பெரியாச்சி அவனை தாக்குதல் பண்றா.
இல்ல, எனக்கு அந்த குழந்தை வேண்டாம்.
இந்த பக்கம் சண்டை நடக்கிறப்ப மனைவி பின்னாடி ஓடி வந்து பெரியாச்சிய தாக்க பெரியாச்சி மன்னனை அடிச்சு தள்ளி விட்டுட்டு திரும்பி அவளை பாக்குறா. பெரியாச்சி பேச்சியம்மனா மாறி நிக்கிறா.
என்ன பாக்குற? நான் பேச்சியம்மன். உன் ஆடம்பரத்துக்காக உங்க மக்கள் வயித்துல அடிக்கிற. இப்ப உன் வயித்துல பிறந்த குழந்தைய கொல்ல சொல்ற. இத பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா?
சொல்லி அம்மன் அவனை தூக்கி போட இந்த பக்கம் கணவன் வர பேச்சியம்மன் அவனை வதம் பண்றாங்க. இப்ப அம்மன் தான் இருந்த இடத்துல போய் உட்கார்ந்து அவ கொண்டல உருவுனா. இப்ப குழந்தைய வர வச்சா. மக்கள் எல்லாரும் கும்பிடுறாங்க.
குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த பேச்சியம்மன் கண்டிப்பா வருவா.